நான் இன்னைக்கு வெளியே போறேன் நான் வர கொஞ்சம் லேட் ஆகும் ஆ ஓகேட செல்லோ பாத்து பத்திரமா போயிட்டு வா ஹ்ம் சரிப்பா அப்பா நான் மட்டும் தான் போறக்கு மாதிரி இருக்கானா இவனா பாக்குது டீசன்ட் ஆ வர்க்கா அவதோ போ மாதிரி இருக்கா டேய் டேய் நான் எப்படி Dress பண்ணா மாடர்ன் சொல்வாங்க இது நீ இப்படி போட்டேன்னு வெச்சுக்கோ உன்ன உன என்னடா சொல்வாங்க ஏய் சிக்க போறக்கு ஐயோ அப்பா ஐயோ ஆ அடி மாதிரி பேசிட்டு இருக்க பேசல நான் பேசல பா பேசல பா போல்டா Dress பண்ணா உனக்கு என்னடா

போறதே போற எப்ப வருவ திரும்ப ஆ டாடி நான் நைட் வரதுக்கு லேட் ஆயிடுச்சுனா பாரு வீட்லயே ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு மார்னிங் வந்துருவேன் ஓகே டா செல்லம் ஓகே டாடி அடியே கேள்வி கேட்டது நானு பதில் அவர்ட்ட சொல்றேன் எனக்கு யாருக்கு பதில் சொல்லணும் தோணுதோ அவங்க கிட்ட தான் சொல்வேன் டாடி கிட்ட தான் சொல்வேன் பை டாடி பை ஏய் போடி போ ஒரு நாள் உன் சுயரு போ வெளிய வரடாடி போடு அப்ப வர சொல்லுங்க ஹேர் கட் பண்ணோம் முந்நூறுவா பணம் கொடு என்ன கேட்டேன் ஹேர் கட் பண்ணணும் முந்நூறுவா பணம் தாங்கன்னு கேட்டேன் எது முடி வெட்டுறதுக்கு முந்நூறு ரூபாவா நம்ம பாலாஜயனம் கடைக்கு போனா நூறு ரூபாய்க்கு கட் பண்ண போறாரு பா அங்க போனா ஸ்கூல் போய் மாதிரி வெட்டி விடுவான் பா நான் வெளியே ஒரு சலூன் பாத்துருக்கேன் அங்க சூப்பரா ஸ்டைல அழகா வெட்டி விடுவாங்க இந்த மூஞ்சிக்கு நூறு ரூபா கட்டிங் போதும் பா ஏன் இப்படி பண்ற பிளீஸ் பா என்ன எனக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் மட்டும் ஜிபே பண்றியா நான் ஹேர் ஸ்பா ஃபேஷியல்லாம் எல்லாம் பண்ணும்